மீண்டும் தமிழ்நாட்டில் வெடிக்கும் மொழிப்போர். தமிழ்நாட்டு மக்களின் உணர்வில் எண்ணெய் ஊற்றிய ஒன்றிய பாஜக அரசு. மும்மொழி கொள்கையில் ஹிந்தி கட்டாயம் இல்லை. தற்கொலை பயல் அண்ணாமலையின் ரீல் தமிழ்நாட்டில் எடுபடுமா? தமிழுக்கு மரியாதை தருகிறார் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா. கட்டாய ஹிந்தி பாடத்தை ஏற்க மறுத்தார். அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு சொல்றது இதுதான் அண்ணாமலை. கட்சி பேரையே ஒழுங்கா சொல்ல தெரியாத கூமுட்ட அண்ணாமலை, நீ எங்க தமிழ்நாட்டு பிள்ளைகளுடைய கல்வி தரத்தை கேள்விக்குள்ளாக்குவதா? ஹிந்தியால ஒன்றிய பிரதமர் நரேந்திராவே அமெரிக்கால தலை குனிஞ்சு நின்னாரே, மறந்துட்டியா அண்ணாமலை? டே அண்ணாமலை, நீ வந்துட்டு நான் பெரிய ஐபிஎஸ் புடுங்கின்னு சொல்ற இல்லையா, அப்படிப்பட்ட புடுங்கியான நீயே இந்த அளவுக்கு உளறி இருக்க அப்படின்றத பாரு முதல்ல.
தமிழ் மொழி கத்துக்குங்க, ஆங்கில மொழி கத்துக்குங்க, பிடிச்ச ஒரு இந்தி மொழியை கத்துக்குங்க.
பிடிச்ச ஒரு இந்தி மொழியை கத்துக்கணும்.
நீ பெரிய ஒரு ஐபிஎஸ் புடுங்கின்னு வேற சொல்லிக்கிற. டே லூசு பயல அண்ணாமலை, நீ இந்திய மொழிகளை இந்தி மொழி நீயே உளறி இருக்க. ஏப்ரல் மூணு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுல செத்து போன சத்ரபதி சிவாஜி அவர்கள்,
சத்ரபதி வீர சிவாஜி அவர்கள் அக்டோபர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காளிகாம்பாள் கோவிலுக்கு வந்திருக்கின்றார்.
உன் அறிவே அந்த அளவுக்கு தானே இருக்குது. பாரதிய ஜனதா கட்சிக்கு பாரதிய ராஜா கட்சின்னு சொன்ன பையன் தானே நீ. செத்து போன இத்து போன மொழி சமஸ்கிருதத்துக்கு பலாயிரம் கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்குற நீங்க மும்மொழி கொள்கையின் மூலியமாக எந்த மாநிலங்கள்ல எத்தனை அரசு பள்ளிகள்ல தமிழை வந்து நீங்க கற்பிக்கிறீங்கன்ற டேட்டா கொடுங்கடா. இந்த செய்திகள் குறித்து இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளுக்கு சேர வேண்டிய கல்வி உரிமை தொகை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை வந்துட்டு இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அரசு தராம அதை வந்து முடக்கி வச்சிருக்காங்க. இது குறித்து பல்வேறு கட்டமாக கேள்வி எழுப்பி ஒன்றிய அரசுக்கு பல நிர்பந்தங்கள் கொடுத்த போதும் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு அந்த நிதியை தர முடியாது. அதை பிஎம் ஸ்ரீ பள்ளிகளுக்கு தமிழ்நாட்டில் அனுமதி கொடுக்காத வரைக்குமே நாங்க உங்களுக்கு அந்த ஃபண்டை கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணாரு. அதனால பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்துட்டு நாடு முழுக்கவே பரவி இருக்குது. இந்த சூழல்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா டெல்லியில இருக்கக்கூடிய தமிழ் மாணவர்கள், தமிழ் அமைப்புகள்லாம் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டங்கள் எல்லாம் நடத்தி இருந்தாங்க. இதெல்லாம் இருக்கும்போது நேற்றைக்கு அண்ணாமலை அவர்கள் இந்த ஹிந்தி திணிப்புக்கு ஆதரவாக, மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக ஒரு காணொலியை ஒரு பத்தொன்பது நிமிஷம் வந்துட்டு வெளியிட்டு இருந்தாரு. அந்த இதுல வந்துட்டு அண்ணாமலை வந்துட்டு மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா என்ன வேணாலும் பேசிட்டு போட்டு அதுல நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஓகேங்களா. அந்த பத்தொன்பது நிமிஷத்துல வந்துட்டு எந்த ஒரு முக்கியமான கருத்து இல்லை. எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு எப்பவுமே அண்ணாமலை வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸல் சீட்டை எடுத்துட்டு வந்துட்டு புரடா விட்டு ரீல் விட்டுட்டு போவாரு. அந்த மாதிரி இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா தனியார் என்ஜிஓ நடத்தின சர்வேவை எடுத்துட்டு வந்துட்டு பாருங்க, தமிழ்நாட்டுல வந்துட்டு கல்வி வந்துட்டு இருமொழி கொள்கையால தமிழ்நாட்டுல கல்வி வந்து பின்தங்கி போச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேயே வந்துட்டு இருமொழி கொள்கை காணாவ காலாவதி ஆயிடுச்சு அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு தமிழ்நாட்டோட எஜுகேஷன் சிஸ்டத்தை கேலி செய்யறதோடு மும்மொழி கொள்கையால பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவுல மற்ற மாநிலங்கள் வளர்ந்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வந்து காட்டிட்டு இருந்திருக்கிறான். அதுல ஃபர்ஸ்ட் இந்த கூமுட்ட பையன் அண்ணாமலை சொன்னா இல்லைங்களா, ஏஎஸ்இஆர் இவங்க நடத்தின சர்வேவை எடுத்துட்டு தான் வந்திருந்தாங்க. இவன் வந்துட்டு சொல்றான் கவர்மெண்டோட, அது வந்துட்டு ஒரு முழுக்க முழுக்க ஒரு என்ஜிஓ. இந்த ஏஎஸ்இஆர் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு annual status of educational report அப்படின்ற பேருல பிரத்தம் அப்படின்ற ஒரு தனியார் அமைப்பு, அதாவது வந்துட்டு ஒரு என்ஜிஓ வந்துட்டு இந்த அறிக்கையை வந்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஏசிஆர் ஆகட்டும், அதை விட முக்கியம் என்னன்னாக்கா அதனுடைய மூல நிறுவனமான பிரதம் ஆகட்டும் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல ஒரு என்ஜிஓ, குறிப்பாக இந்த பிரதம் அப்படின்ற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த என்ஜிஓ வந்துட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய பல முன்னணி கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய சிஇஓக்கள், அதில் ஒன் ஆஃப் the managing டைரக்டரா இருக்கவங்க, இந்த மாதிரி நபர்கள் தான் இந்த என்ஜிஓல இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த என்ஜிஓக்களை வந்துட்டு எடுத்து கொடுத்த இந்த ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு தான் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு கல்வி திறன் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. குறிப்பா இந்த ஏஎஸ்இஆர் ரிப்போர்ட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை சொல்றது என்னன்னாக்கா,
இரண்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் பேரா கொடுக்குறாங்க, இதை படிக்கணும். எத்தனை மாணவர்கள் ரெண்டாம் வகுப்பில் படிக்கிறீங்க, எத்தனை மாணவர்கள் இதை அஞ்சாம் வகுப்பில் படிக்கிறீங்க, எத்தனை மாணவர்கள் எட்டாம் வகுப்பில் படிக்கிறீங்க. இதை ரெண்டாம் கிளாஸில் இருக்கக்கூடிய text book, school text book, அதை எடுத்து எல்லாத்தையும் படிக்க சொல்கிறாங்க. மூன்றாம் வகுப்பில் எத்தனை பேர் இதை படிக்கிறாங்க, மூன்றாம் வகுப்பில் படிக்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்கள் இந்த தமிழை எத்தனை பேர் படிக்கிறாங்க. அந்த ஆய்வறிக்கையின்படி தமிழகத்தில் எண்பத்தி ஏழு சதவீத குழந்தைகள் மூன்றாம் வகுப்பில் இதை படிக்க தெரியல.
இந்த மாதிரி ஒரு சர்வேவை ஒன்றிய அரசோ இல்லை எந்த ஒரு மாநில அரசுமே இது வரைக்கும் எடுக்க கிடையாது. இந்த என்ஜிஓ அமைப்பு எடுத்திருக்காங்க. என்ஜிஓக்களுடைய நோக்கமே நமக்கு நல்லா வெளிப்படையா தெரியும். பல என்ஜிஓக்கள் பணத்தை வசூல் பண்றதுக்காக இந்த மாதிரி வேலைகளை பண்றாங்க அப்படின்றது வெளிப்படையா தெரியும். என்ஜிஓக்களுடைய வேலைகள் ஸ்பாட்ல எப்படி இருக்குன்றதையும் ஒரு சில என்ஜிஓக்கள் மட்டும்தான் ரொம்ப வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த அவங்களுக்கு வர ஃபண்டுக்கு தகுந்த மாதிரி உண்மையிலே வேலை செய்யறவங்க இருப்பாங்க. ஆனா பெரும்பாலான என்ஜிஓக்கள் அந்த மாதிரி கிடையாது அப்படின்ற குற்றச்சாட்டு வெளிப்படையாவே எல்லாத்துக்கிட்டையுமே இருக்குது. அப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த பிரதம் என்ஜிஓ வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க கார்பரேட் கம் கம்பெனி முதலாளிகளால் நடத்தப்படுகின்ற ஒரு என்ஜிஓ அமைப்பு. குறிப்பாக அண்ணாமலை வந்துட்டு அந்த வீடியோல என்ன சொல்றாருனாக்கா, அதாவது தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வந்துட்டு சரியா தாய்மொழியில கூட படிக்க முடியல அப்படின்னு வந்து சொல்றாரு இந்த அண்ணாமலை. ரெண்டாம் கிளாஸ் புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு தகவலை கூட ரெண்டாவது மூணாவது அஞ்சாவது எட்டாவது படிக்கிற மாணவர்களால முழுசா படிக்க முடியல, அவங்க வந்து தடுமாறுறாங்க, தாய்மொழி கல்வி வந்துட்டு இங்க அழிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு புரடா விட்டுருக்குறாங்க. டே அண்ணாமலை, நீ வந்துட்டு நான் பெரிய ஐபிஎஸ் புடுங்கின்னு சொல்ற இல்லையா, அப்படிப்பட்ட புடுங்கியான நீயே இந்த அளவுக்கு உளறி இருக்க அப்படின்றத பாரு. முதல்ல நீ வெளியிட்ட வீடியோல ரெண்டு நிமிஷத்துல இருந்துட்டு என்ன சொல்ற, ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு கட்டாய ஹிந்தி திணிப்புக்கு வந்துட்டு எதிராக இருந்தாரு அப்படின்லாம் சொல்லிட்டு புதிய கல்விக் கொள்கையில என்ன சொல்லியிருக்கன்றதை நீயே பாரு.
மோடி அவர்கள் அதை மாற்றி மூன்று மொழி கற்றுக்குங்க, தமிழ் மொழி கற்றுக்குங்க, ஆங்கில மொழி கற்றுக்குங்க, பிடிச்ச ஒரு இந்தி மொழியை கற்றுக்குங்க,
பிடிச்ச ஒரு இந்தி மொழியை கத்துக்கணும். ஒரு இந்தி மொழியை கத்துக்கணும்.
மலையாளம் கற்றுக்குங்க, தெலுங்கு கற்றுக்குங்க, கன்னடம் கற்றுக்குங்க,
திரும்ப ஒரு தடவை பாரு.
பிடிச்ச ஒரு இந்தி மொழியை கத்துக்கணும். பிடிச்ச ஒரு இந்தி மொழியை கத்துக்கணும்.
ஏன் நம்மள நீ இந்த வீடியோ ரெடி பண்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்ப. நீ பெரிய ஒரு ஐபிஎஸ் புடுங்கின்னு வேற சொல்லிக்கிற. அப்படிப்பட்ட ஐபிஎஸ் புடுங்கி இருபதாயிரம் புத்தகங்களை படிச்ச பொறுக்கி புடுங்கி அப்படின்குள்ள நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு வந்துட்டு ஸ்ட்ராங்கா ஒரு விஷயத்த பேசியிருக்கணும். நீயே இதுல உளறி இருக்கிற ஏதாவது ஒரு இந்திய மொழிகள் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இந்தி மொழி அப்படின்னு நீயே சொல்ற. வேணா திரும்பவும் கேளு.
தமிழ் மொழி கற்றுக்குங்க, ஆங்கில மொழி கற்றுக்குங்க, பிடிச்ச ஒரு இந்தி மொழியை கற்றுக்குங்க.
பிடிச்ச ஒரு இந்தி மொழியை கத்துக்கணும்.
டே லூசு பயல அண்ணாமலை, நீ இந்திய மொழிகளை இந்தி மொழி நீயே உளறி இருக்க. இருபதாயிரம் புத்தகங்களை படிச்சு கிழிச்ச பெரிய புத்திசாலி புடிங்கன்னு சொல்லக்கூடிய நீயே ஒரு வீடியோல ரெண்டாவது நிமிஷத்திலேயே இவ்வளவு பெரிய தடுமாற்றத்தை இது பண்ணும்போது முன்ன பின்ன தெரியாத ஒரு சில நபர்கள் ஒரு ஏழு வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகிட்ட, எட்டு வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகிட்ட, பத்து வயசு டீனேஜ் வயசு அட்டன் பண்ணக்கூடிய குழந்தைகிட்ட போயிட்டு இதை படிச்சு காட்டுப்பா அப்படின்னு சொன்னா யாருக்கா இருந்தாலும் ஒரு தடுமாற்றம் வரும். முன்ன பின்ன தெரியாத ஒரு நபர்கள்ட்ட சொன்னாக்கா இது பண்ண. அதே மாதிரி இந்த பிரதம் என்ஜிஓ வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு போய் தான் சர்வே பண்ணிருக்காங்க, ஸ்கூல்ஸ்ல போய் கூட பண்ண கிடையாது. அப்படிங்குள்ள இந்த அறிக்கையை எடுத்துட்டு வந்துட்டு தமிழ்நாட்டு மாணவருடைய கல்வித்தரம் சரியில்லை அப்படின்னு வந்து நீ வந்து சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்துல கல்வித்தரம் வந்துட்டு ஆகா ஓகோன்னு இருக்குது, தமிழ்நாட்டு மாணவரோட உத்தரப்பிரதேச மாணவர்களுடைய கல்வித்திறன் வந்துட்டு அதிகமா இருக்குன்னு நீ சொல்றியே, இதுக்கே உன்னை செருப்பால் அடிக்கணும். டே அண்ணாமலை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிருந்தது, எல்லா சோசியல் மீடியா வெளியிட்டு இருந்தாங்க, ஏஎன்ஏல கூட விட்டு இருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கனாக்கா, உத்தரப்பிரதேசத்துல ஒரு அரசு பள்ளிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் தேவேந்திர குமார் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளிக்கு போயிட்டு அங்க இருக்க ஒரு இங்கிலீஷ் டீச்சரை வந்துட்டு இதை படிச்சு காட்டுங்க, இந்த புத்தகத்துல இருக்குன்னு சொன்னப்ப அந்த டீச்சரே பாத்தீங்கன்னாக்கா தடுமாறுறாங்க தடுமாறாங்க அவங்களுக்கு படிக்க தெ வரல. டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கடுமையா திட்டி இருந்தாங்க. இந்த செய்தி வந்துட்டு ஏஎன்ஐலே வெளியே வந்திருந்தது. திடீர்னு ஒருத்தர் வந்துட்டு யாரா இருந்தாலும் சொன்னானாக்க எல்லாத்தையுமே ஃப்ளூயண்டா வெளியில வராது. ஏன்டா கும்பிட்ட பையில அண்ணாமலை, நீயே வந்துட்டு என்ன சொல்லியிருக்க, ஏப்ரல் மூணு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுல செத்து போன சத்ரபதி சிவாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சென்னை காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டாருன்னு சொன்னவன் நீ தானே.
இதே புனித ஜார்ஜ் கோட்டையிலே ஒரு ஆங்கிலேயன் அமர்ந்து மக்களுக்கு கொடுங்கோல் ஆட்சி செய்யும் பொழுது சத்ரபதி வீர சிவாஜி அவர்கள் அக்டோபர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காளிகாம்பாள் கோவிலுக்கு வந்திருக்கின்றார்.
உன் அறிவே அந்த அளவுக்கு தானே இருக்குது. அதோட முக்கியம் என்னன்னாக்கா, கர்நாடகாவில போயிட்டு நீ ப்ரௌடு கன்னடிகன்னு சொல்லிட்டு பெருமை பேத்திக்கிட்டு என்ன சொன்ன? கக்கன் அவர்கள் கல்வி அமைச்சரா இருந்தாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிற. அதை விட முக்கியம், நீ bjp யில சேர்ந்தப்ப என்ன சொன்ன? பாரதிய ஜனதா கட்சிக்கு பாரதிய ராஜா கட்சின்னு சொன்ன பையன் தானே நீ. நீயே வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு பதட்டத்துல திடீர்னு பிரஸ்ஸ பார்த்த உடனே உளறி கொட்டுற முட்டா பையன் நீ. அப்படிப்பட்ட நீ வந்து தமிழ் திடீர்னு வந்துட்டு ஒரு சின்ன பிள்ளைங்கிட்ட குழந்தைங்கிட்ட திடீர்னு ஒருத்தன் போயிட்டு புத்தகத்தை கொடுத்து படின்னு சொன்னாக்கா ஒரு சில தடுமாற்றங்கள் வரதா செய்யும். அது வயசு வர ஆகாது, அவங்க அவங்களுக்கு அந்த ஃப்ளூயன்சி வந்துடும். இதை என்னமோ பெரிய விஷயமா எடுத்து தமிழ்நாட்டில் கல்வித்தரம் இது பண்ணாக்கா உன்னையெல்லாம் எதை கொண்டு அடிக்க போ, தமிழ்நாட்டில் கொடுத்த கல்வியை வச்சுக்கிட்டு தானே இது பண்ண. அதை விட என்ன சொல்ற நீ, மும்மொழி கொள்கையில ஹிந்தி மொழியை கட்டாயமாக்கிறதுக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு துளியும் விருப்பம் கிடையாது, அதனாலதான் அவர் ஏதாவது ஒரு இந்திய மொழியை வந்துட்டு இது பண்ணான்னு சொல்லி டேய் போற இடத்துலலாம் வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு தமிழை பெருமைப்படுத்தி பேசுறாரு, தமிழ்நாட்டுக்கு வந்து அவ்வளவு மரியாதை கொடுக்கான்னு சொன்னீங்களே, டேய் பேரு வச்சிங்களே சோறு வச்சிங்களா கதையா? தமிழ் மொழியோட வளர்ச்சிக்கு நீங்க என்ன பங்கை வந்துட்டு ஒன்றிய அரசு கொடுத்துருக்குது, எவ்வளவு பணத்தை ஒதுக்கி இருக்காங்க? செத்து போன இத்து போன மொழி சமஸ்கிருதத்துக்கு பலாயிரம் கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்குற நீங்க தமிழ் மொழிகளுக்கும் இதர திராவிட மொழிகளுக்கு தென்னிந்திய மொழிகளுக்கு வெறும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பத்து கோடி பதினஞ்சு கோடின்னு ஒதுக்கி அந்த மொழிகளோட வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையை வந்து போட்டுட்டு இருக்கிறீங்க. அதோட முக்கியம் என்னன்னாக்கா தமிழ்நாட்டை வந்துட்டு மும்மொழி கொள்கையினால வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு தமிழ் மொழி வந்துட்டு எல்லா மாநிலங்களும் பரவுன்றீங்க. மும்மொழி கொள்கையின் மூலியமாக எந்த மாநிலங்கள்ல எத்தனை அரசு பள்ளிகள்ல தமிழை வந்து நீங்க கற்பிக்கிறீங்கன்ற டேட்டா கொடுங்கடா. ஏஎஸ்சிஆர் ரிப்போர்ட்டை எடுத்துட்டு வந்து பேசுற அண்ணாமலை அதே போல மும்மொழி கொள்கையால தமிழ் பாடத்தை எத்தனை பள்ளிகள்ல வந்துட்டு கற்பிக்கப்படுது, பிற மாநிலங்கள்ல எத்தனை மாணவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்டிருக்காத மாணவர்கள் எத்தனை மாணவர்கள் வந்துட்டு இந்த மும்மொழி கொள்கையால தமிழ் மொழியை படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லு அண்ணாமலை பார்ப்போம். இந்த ரிப்போர்ட்டை நீங்க எடுத்துட்டு வந்து பேசியிருந்தீங்கன்னாக்கா நீ வந்து பேசுனது நியாயம் சொல்லலாம். அந்த மாதிரி எந்த ஒரு ரிப்போர்ட்டும் இல்லாம ஒரு டுபாக்கூர் ஒரு என்ஜிஓ, அதாவது கார்பரேட் முதலாளிகள் நடத்தப்படுகின்ற ஒரு டுபாக்கூர் என்ஜிஓவை எடுத்துட்டு வந்துட்டு அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டை வச்சு நீ பேசுறனாக்கா உன்னையெல்லாம் எதை கொண்டு அடிக்கிறது? அதுக்கப்புறம் இந்த அண்ணாமலை என்ன சொல்றாங்கனாக்கா ஹிந்தி மொழியை கற்றுக்கொள்வதனால மாணவருடைய அறிவு வளரும் அப்படின்றாங்க. ஏன்டா அண்ணாமலை, உங்களுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திர இப்ப அமெரிக்காவுக்கு போனாரு இல்ல, அங்க வந்துட்டு அவர் வந்துட்டு என்னத்தை கிழிச்சாரு? ட்ரம்ப் பேசுறாரு, அதுக்கப்புறமேட்டு இங்க இருக்க மீடியாக்கள் கேள்வி கேட்ட உடனே அதுக்கு பதில் சொல்ல முடியாம, ஏன்னா நரேந்திராவுக்கு முழுசா இங்கிலீஷ் தெரியாது, அவர் என்னைக்குமே வந்துட்டு கிராஸ் கொஸ்டினுக்கு பதில் சொல்ல முடியாது. அதுக்கு ட்ரம்பே வந்துட்டு உன் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு இந்த ஆள் பேச வேண்டியதெல்லாம் அந்த ஆள் பேசிட்டு போயிட்டார். அந்த அளவுக்கு கேவலப்பட்ட இது எதுக்காக குஜராத்தி ஹிந்தி மட்டும் தெரிஞ்சதுனால இந்த அசிங்கத்தை வந்துட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அனுப்பியிருக்கார். அதே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இருந்தாரு. அந்த மனுஷனுக்கு ஏன் எந்த தடுமாற்றம் வரல? அந்த மனுஷனுக்கு வந்து ஹிந்தி இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கு, அந்த ஆளுக்கு ஹிந்தி படிக்கல, இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்குது, அந்த ஆளுக்கு இன்னொன்னு ஜாப்பனீஸும் தெரியும், மற்ற மொழிகளும் தெரியும். ஆனா அந்த ஆளுக்கு ஹிந்தி தெரியாது. ஆனா அந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா கெத்தா அங்க வந்து நின்றுட்டு இருக்கிறாரு அப்படின்னு கொள்ள ஒரு மொழியை வந்துட்டு தேவைக்கேற்ப நம்ம கற்றுக்கொள்ளலாம், அதுல எந்த ஒரு தப்பு இல்லை. ஏற்கனவே இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னாக்கா மாணவர்களுக்கு பாட சுமை அதிகமா இருக்குது. அந்த பாட சுமையை குறைக்கணும்னு சொல்லிட்டு பல சிறந்த கல்வியாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்க இந்த சூழல்ல மூணாவதா ஒரு மொழி, அந்த மூணாவது மொழி அப்படின்றது என்ன? அந்த மூணாவது மொழின்னு ஒண்ணு வந்தாலும் நிச்சயமா மாணவர்களுக்கு பாடச்சுமை அதிகமாகும். அது மூலியமா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு ப்ரெஷர் உருவாகும், அழுத்தங்கள் உருவாகும், மன அழுத்தம் உருவாகும். இதையெல்லாம் புரிஞ்சுக்காம இருக்கல ரெண்டு, ஒன்னு குளோபல் வைடு இருக்கிற ஒரு லாங்குவேஜ், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தாய்மொழி. இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி காலத்துல ஒருத்தனுக்கு அவனுடைய தாய்மொழி முழுசா பேச தெரிஞ்சாலே போதும், கேஜெட்ஸ் மூலியமாகவும் சரி, இல்லைனாக்கா நம்மகிட்டே இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஃபோன் ஆப்ஸ் மூலியமா கூட உலகத்துல இருக்க எந்த மொழிக்கானோடையும் நம்ம கம்யூனிகேட் பண்ணி நம்மளுடைய அறிவையும் வளர்த்துக்க முடியும், பொருளாதாரத்தையும் வளர்த்துக்க முடியும். எல்லாத்தோட முக்கியம் என்னன்னாக்கா எல்லாத்தையும் புரிந்து கொள்ள முடியும். எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்துட்டு டெக்னாலஜி எல்லாத்தையுமே ஈஸி ஆக்கிடுச்சு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹிந்தி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு என்னைக்கு தேவையில்லாத ஆணி அண்ணாமலை, அது எங்களுக்கு தேவையில்லை. உன்னுடைய ரீல் விடுற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீ போய் வடநாட்டில் வச்சுக்கோ, இங்கே வந்து வச்சுக்காத. ஏன்னா நீயே முட்டா பையன் அந்த வீடியோவில் வந்துட்டு இது பண்ணி. ஆனால் எனக்கு ஒன்றும் புரியல, பத்தொம்போது நிமிஷத்துக்கு நீ பேசி இருக்கிற, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கண்டென்ட்டும் இல்லாமல் பேசி இருக்கிற, ஒரு டேட்டாவும் இல்லை, ஒரே ஒரு ரிப்போர்ட்டை வச்சுட்டு அடித்து பேசிவிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஒட்டு சதை சீமான் அவரும் பாருங்க சொல்லிருக்க, சீமானுடைய கட்சியோட அறிக்கையிலே தெளிவா இருக்குது, விருப்பப்பட்ட ஏதாவது ஒரு உலக மொழின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு என்னமோ பாருங்க இதெல்லாம் சொல்லிட்டாங்க. அப்புறமேட்டு அண்ணா அவர்கள் வந்துட்டு பிற மாநிலங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டாக்கா தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு கணையாளி பத்திரிகைகள் வந்து சொல்லியிருக்கா சொல்றேன். சரி இருக்கட்டும், ஆனா பிற மாநிலங்கள் தமிழை ஏற்றுக்கொண்டதா அப்படின்றதான் நம்மளுடைய கேள்வி. முதல்ல நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா மும்மொழி கொள்கையில வந்துட்டு எத்தனை மாநிலங்கள்ல எத்தனை சதவீத மாணவர்கள் விருப்பப்பட்டு தமிழை படிக்கிறார்கள், அதாவது தமிழை தாய்மொழியாக கொண்டிருக்காத மாணவர்கள் எத்தனை பேர் படிக்கிறாங்க அப்படின்றத எல்லா ஸ்டேட் மும்மொழி கொள்கையை வந்துட்டு அமல்படுத்தியிருக்கோம்னு சொல்றீங்களா, அந்த மாநிலங்கள்ல எத்தனை என்னன்ற டேட்டா கூட, தமிழ் மட்டும் இல்ல எந்தெந்த தென்னிந்திய மொழிகளை படிக்கிறாங்க, எத்தனை வட இந்திய மொழிகளை படிக்கிறாங்கன்னு டேட்டாவோட நீ சொல்லு. அதை விட்டுவிட்டு ஏக எக்க தப்பா வாய்க்கு வந்து வளர வேலை வேண்டாம் நம்மள அப்படின்றத சொல்லிக்கிறதோட இந்த மாதிரியான தகுதி திட்ட வேலைகளை பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா போற இடத்த செருப்படி வாங்குவ, கவ்வை கொடுத்து செருப்படி அடிப்பாங்க அப்படின்றத மறந்துடாத அண்ணாமலை. நன்றி, வணக்கம் தோழர்களே.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தர் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.